கலைஞருக்கு அந்த நேரத்தில் வந்து கல்யாணம் நிச்சயிக்கப்பட்டு திருமணம் தாலி கட்டுற உட்கார நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஆளை காணோம். எங்கே போயிட்டார், எங்கே போயிட்டு தேடிட்டு இருக்காருன்னு அவர் போராட்டத்தில் போயிட்டு இருக்காரு, ஒரு போராட்டத்தில் வந்து கலந்துக்கிட்டு கோஷம் போட்டுட்டு போயிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. போய் தேடி பிடிச்சி மறுபடியும் முதல்ல கல்யாணம் பண்ணிட்டு அப்புறம் போராட்டத்துக்கு போங்க மாப்பிள்ளை அப்படின்னு கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சு. ஆனால் mgr அளவுக்கு யாருமே அந்த கட்சிக்காக உழைச்சதும் இல்லை. அந்த கட்சியிலேருந்து எம்ஜிஆருக்காக வந்த பேர் யாருக்கும் வரல.
ம்.
ஆக்சுவலாக mgr வந்து காமராஜருடைய கட்சியில் இதில் தான் இருந்தார், காங்கிரஸில்.
ம்.
காங்கிரஸில் யாருமே வந்து நடிகர்களை பெருசாக பேசவே மாட்டாங்க, கூத்தாடி பைய அப்படிம்பாங்க. ஏன்னா அவங்கள வந்து பெருசாக மதிக்கவே மாட்டாங்க. நீங்கள் காங்கிரஸில் இருந்திருந்தால் சிவாஜி எப்படி கண்டுக்காமல் எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி mgr அப்படி கண்டுக்காமல் ஒரு ஓரமாக தான் இருந்திருப்பார்.
ம்.
நீ வந்து சிறப்பாக வரணும் அப்படின்னு வாழ்த்து பேசினார்.
ஓகே.
அப்புறம் வந்து அவர்கிட்ட போயிட்டு வாழ்த்து வா ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்தால் வர்றார், கேமரா முன்னாடி நிற்கிறார் அவர்.
ம். ம்.
எம்ஜிஆர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்து கேமரா முன்னாடி நின்றார். mgr ஏதோ ஒரு கிஃப்ட்டு கூட கொடுத்தார் அதுக்கு.
ம்.
ஏன்னா இவருக்கு ஒரு கிஃப்ட்டு கொடுத்தாரு, mu.ka.muthu சாரி ஸ்டாலினுக்கு.
ம்.
அவருக்கு ஒரு மோதிரம் என்னமோ ஒரு கிஃப்ட்டு கொடுத்தாரு. ஒரு ஏதோ ஒரு நாடகத்தில் வந்து கா ஒரு சிறப்பாக நடிச்சிருக்கேன்னு கூப்பிட்டு ஒரு மோதிரம் கொடுத்தார் mgr. ரஜினிக்கு போட்டியாக நீங்கள் விஜய் வந்துட்டாருன்னு சொல்லவும் முடியாது, வந்தார். ஆனால் அவருக்கு இணைன்னு சொல்ல முடியாது. ரஜினியுடைய ஃபா ஃபாலோவர்ஸ் வேறு, இவருடைய ஃபாலோவர்ஸ் வேறு. அதே மாதிரி கமலுக்கும் கமல் ரஜினிக்கு போட்டின்னு சொல்ல முடியாது. அவர் கமலுடைய இதே வேறு. சிவாஜி எம்ஜிஆரோ அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு வருவாங்க. அவரை மாதிரி ஆகணும் அல்லது அவர் அவரை போல் பேர் எடுக்கணும்பாங்க. அதுதான் அந்த இடத்த யாரும் தொட முடியாது.
ம். ம்.
இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது, அப்பா சொல்கிற மாதிரி போய் கேளு போ.
ம். ம்.
நீ வந்து நீ நடித்தது இதில் வந்து எனக்கு எந்த இதுவும் கிடையாது. நீ வந்து நல்லா நடிச்சிட்ருக்க, போய் அப்பா என்ன சொல்கிறாரோ அதை கேட்டு அப்படி நடந்துக்கோ அப்படின்னு அனுப்பி வச்சுட்டு அவர் தான்.
ம். retroluxe நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கார்த்திக். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் மற்றும் கலைமாமணி திரு sabitha joseph அவர்கள். வணக்கம் சார்.
சார் வணக்கம் சார்.
காலையிலேயே ஒரு துக்க செய்தி. பழம்பெரும் நடிகர், முன்னாள் முதல்வர் kalaingar karunanidhi அவர்களின் மூத்த மகன் திரு mu.ka.muthu அவர்கள் வந்து இயற்கை எழுதினார் அப்படின்ற அந்த செய்தி.
ம்
வயது முதிர்வின் காரணமாக அவருக்கு வந்து இந்த இறப்பு அப்படின்றது நேர்ந்திருக்கிறது. இதற்கு ஒரு இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பாக தான் பழம்பெரும் நடிகை சரோஜா தேவி அவர்கள் வந்து இறந்திருந்தாங்க.
ஆமாம்
அதற்கு அடுத்ததாக இவரும் இப்போ இறந்திருக்கார். mu.ka.muthu அவர்கள் வந்து அரசியல்ல இல்லைன்னா அப்படின்னா கூட சினிமாவில் வந்து மிக முக்கியமான ஒரு நபரா மாறி இருந்தார்.
ஆமாம் ஆமாம்
அதற்கான காரணம் வந்து mgr அவர்கள். mgr அவர்களுக்கு நிகராக அவர் வந்து கொண்டு வரப்பட்டார். எம்ஜிஆருக்காக போட்டியாக திமுகவிலிருந்து கொண்டு வரப்பட்டவர் தான் mu.ka.muthu அப்படின்னு சொல்லி பரவலான செய்திகள் எப்பவுமே உண்டு. அவருடைய படங்கள்லையுமே பாடல்கள்லையுமே பார்க்கும்போது mgr அவர்களோட ஸ்டைல் வந்து அதிகமா தெரியும். அந்த கர்லிங் ஹேர் ஸ்டைல், பாடல்கள் எல்லாமே வந்து அந்த ஸ்டைலில் தான் இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
அப்படின்னும் போது mu.ka.muthu அந்த அவர் யார், அவருடைய பின்புலம் என்ன, அவர் எதற்காக சினிமாவுக்கு கொண்டு வரப்பட்டார், சினிமாவிலிருந்து பிறகு எப்படி அவர் வந்து வெளியேறினார் அப்படின்ற பல விஷயங்கள் இருக்கு. பதிவு பண்ணுங்க சார்.
அதாவது தலைவர் கலைஞருடைய லைஃப் பார்த்தீங்கன்னா அவருடைய அவருடைய சின்ன பதினாலு வயசுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரே போராட்டங்கள் தான், போராட்டமயமான வாழ்க்கை தான்.
ஓகே.
பத்மாவதி அம்மா தான் அவங்களுடைய மூக்காமுத்தி அம்மா அவங்களுடைய அம்மான்னு நினைக்கிறேன்.
ம்
அவங்க தான் வந்து வந்து நம்ம பழம்பெரும் பாடகர் இவங்க டிஎஸ் ஜெயராமன் அவங்க சகோதரி. அவங்க டிஎஸ் ஜெய ஜெயராமனுக்கு காவியமா அந்த அந்த ஒரு வாய்ஸ் வரும் பாருங்கள். சிவாஜிக்கு ஆரம்பத்தில் அவர் தான் சிவாஜிக்கு எம்ஜிஆருக்கெல்லாம் பாடியிருக்காரு. அவர் தான் கலைஞரை வந்து மாடர்ன் டேஸ் தேட்டருக்கு கூப்பிட்டு போகிறார். என்னுடைய மரும இவர் இருக்கார், எங்கள் மருமகன் ஒருத்தர், அவருக்கு நல்லா எழுதுவார் அப்படின்னு சொல்லி அவரை கொண்டு போகிறாருன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அவருடைய மருமகன் தான் mu.ka.muthu. அவங்களுக்கு வந்து கலைஞருக்கு அந்த நேரத்தில் வந்து கல்யாணம் நிச்சயிக்கப்பட்டு திருமணம் தாலி கட்டுற உட்கார நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஆளை காணோம். எங்கே போயிட்டார், எங்கே போயிட்டு தேடிட்டு இருக்காருன்னு அவர் போராட்டத்தில் போயிட்டு இருக்காரு. ஒரு போராட்டத்தில் வந்து கலந்துக்கிட்டு கோஷம் போட்டுட்டு போயிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. போய் தேடி பிடிச்சி மறுபடியும் முதல்ல கல்யாணம் பண்ணிட்டு அப்புறம் போராட்டத்துக்கு போங்க மாப்பிள்ளை அப்படின்னு கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சு அவரை க கல்யாணம் பண்ணிட்டு ம அவர் போராட்டத்துக்கு போயிட்டார். போலீஸில் பிடிச்சி பிடிச்சிட்டு போயிட்டாங்க அவரை. இந்த மாதிரி தான் அவருடைய லைஃப் ஆரம்பம். அதில் வந்து ஒரு ஒரு குழந்தை பிறக்கும் போதும் கூட, அவர் குழந்தை பிறக்க நேரத்தில் கூட, mu.ka.muthu பிறந்த நேரத்தில் கூட ஏதோ ஒரு போராட்டத்தில் கலந்துக்கிட்டு இருந்தார். அவர் அங்கே தான் அவருக்கு தகவல் வருது, உங்க உங்களுக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு. இப்படி போராட்ட லைஃப்லேயே இருக்கிறார் கலைஞர் அவர். அவருக்கு அவருடைய மூத்த மகன் தான் அவர். அவருக்கு வந்து அந்த சங்கீத ஞானம் இருந்தது.
ம்
ஏன்னா சி எஸ் ஜெயராமன் மாமா இவங்களுக்குள்ள அந்த இசை ஞானம் இருக்கிறனால வந்து ஒரு நல்ல ஒரு அவர் என்ன சின்ன வயசுலேருந்து mgr உடைய ரசிகர்.
mgr ரசிகர்.
ஆமாம், எல்லோரும் வந்து அவர் mgr mgr மாதிரி மாடுலேஷன் பண்ண mgr மாதிரி மா சின்ன வயசுலேருந்தே அவர் வளர்ந்ததே அப்படிதான்.
ஓகே. அவர் வந் வளர்ந்ததே அப்படிதான்.
அவர் mu.ka.muthu, அப்புறம் ஒரு அழகிரி, நம்ம மு க ஸ்டாலின், இவங்க எல்லாமே எம்ஜிஆருடைய பக்கா ரசிகர்கள்.
ம்
படம் பார்த்துட்டு வந்து எம்ஜிஆருக்கு ஃபோன் பண்ணி, முத்து படம் பார்த்தியா அப்படின்னு பாரு. சித்தப்பா பார்த்தேன், நீங்கள் இந்த சீன் எப்படி பண்ணி அப்படி பண்ணி, சில நேரங்களில் அவர் நேரிலே போயிட்டு அவரை மாதிரி நடிச்செல்லாம் காட்டுவார். அப்படி அப்படி mgr எப்படி நடிப்பாரோ எப்படி வருவாரோ அதெல்லாம் பண்ணி காட்டுவார். அப்படியே டிட்டோ. அது சின்ன வயசுலேயே இந்த அவருக்கு வந்து mgr அவருக்குள்ளேயே இருந்தார்.
ம்
இவ இவங்க எல்லாமே எம்ஜிஆரோட ஃபேன்ஸு.
ஓகே.
எப் சின்ன வயசுலேருந்து mgr படம் முதல் பார்த்துட்டு வந்துட்டு முதல்ல ஃபோன் பண்ணது இவங்க தான். அல்லது ஃபோன் பண்ணி கேட்குறது முன்னா இவங்கள ஃபோன் பண்ணி கேட்டுருவாங்க. ஏன்னா மடியில் உட்காந்துட்டு வள வளர்ந்த பிள்ளைங்க.
ம்
சில ஃபோட்டோஸ் இருக்கும் பார்த்தீங்கன்னா மடியில் உட்காந்துருப்பாங்க mgr மடியில்.
ஓகே. ம் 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 ம்
அதனால் எம்ஜிஆருக்கு வந்து அது செல்வி அவங்க ஒரு சமயம் வந்து முதல்வராக இருக்கார், ஒரு mgr எதிர்கட்சி தலைவராக இவர் இருக்கார். செல்விங்கிறவங்களை உங்களுடைய கலைஞருடைய மகளுக்கு உடல்நிலை சரியில்லைன்னு சொல்லும்போது டக்குன்னு ஹாஸ்பிட்டலுக்கே வந்துடுறாரு. ஐய, நீங்கள் எதுக்கு வந்து இங்கே பிரச்சனை வேறு மாதிரி, ஒரு கலைஞரும் இவர் ரெண்டு பேரும் சந்தித்தார்கள், என்ன பேசி கொண்டார்கள் அப்படின்னு பரபரப்பு ஒன்று வந்துடும். அதனால் அந்த குழந்தைகள் இல்லாமல், கலைஞருடைய குழந்தைகள் எல்லாமே உங்களுக்கு எம்ஜிஆருடைய பக்கா ரசிகர்கள். சிவாஜி ரசித்தாலும் கூட mgr அதிகமாக ரசித்தவர், எம்ஜிஆருடைய அந்த ஃபாலோவர்ஸாக இருந்தாங்க அவங்க. mu.ka.muthuம் அப்படி தான், சின்ன வயசுலேருந்து அவருடைய ஃபே ஃபேன்.
ம் ஓகே.
அந்த அந்த வகையில் வந்து இவர் வளர்ந்து வரும்போது இவருக்குள்ள பாடல் பாட பாடக்கூடிய ஆற்றல் இதெல்லாம் இருக்கும்போது சரி சினிமாவுக்கு கொண்டு வர்றாங்க. அப்போ வந்து mgr தான் அந்த படத்துடைய கிளாப்ஸ் அடித்து தொடங்கி வைக்கிறார்.
இப்போ செய்கிறதே அவர் தான், mgr அவர்கள் தான்.
ஆமாம், பிள்ளையோ பிள்ளை படத்துக்கு அவர் தான் தொடங்கி வைக்கிறார்.
பிள்ளையோ பிள்ளை.
பிள்ளையோ பிள்ளை தான் முதல் படம்.
ம்.
அதில் தான் கிளாப்ஸ் அடித்து தொடங்கி வைக்கிறார்.
அப்போ வந்து mgr அவர்கள் திமுகல இருக்கார்.
திமுகவில் தான் இருக்கார்.
ம்.
அப்போது வாழ் அவரே மேடையில் வாழ்த்தி பேசுகிறாரு.
ம்.
உங்கள் அப்பாவுடைய வசனம், நீ வந்து சிறப்பாக வரணும் அப்படின்னு வாழ்த்தி பேசினார்.
ஓகே.
அப்புறம் வந்து அவர்கிட்ட போயிட்டு வாழ்த்து வா ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்தால் வர்றார். கேமரா முன்னாடி நிற்கிறார் அவர்.
ம். ம்.
mgr ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்து கேமரா முன்னாடி நின்றார். mgr ஏதோ ஒரு கிஃப்ட்டு கூட கொடுத்தார் அதுக்கு.
ம்.
ஏன்னா இவருக்கு ஒரு கிஃப்ட்டு கொடுத்தாரு, mu.ka.muthu சாரி ஸ்டாலினுக்கு.
ம்.
அவருக்கு ஒரு மோதிரம் என்னமோ ஒரு கிஃப்ட்டு கொடுத்தாரு. ஒரு ஏதோ ஒரு நாடகத்தில் வந்து கா ஒரு சிறப்பாக நடிச்சிருக்கேன்னு கூப்பிட்டு ஒரு மோதிரம் கொடுத்தார் mgr. அந்த மாதிரி இவருக்கும் ஒரு கிஃப்ட்டு கொடுத்துருந்தார். ஒரு பாராட்டு இது பண்ணி அதை அந்த விழாவில் பாராட்டி mgr பேசினா இன்றைக்கி வரைக்கும் இந்த ஃபோட்டோஸ் இருக்குது, அதெல்லாம் தகவல்கள்லாம் இருக்குது இன்னும். அது அப்போ வந்து mgr உள்ளே தான் இருக்கார். mgr இதில் இதில் வரும்போது என்னென்னா இவருடைய ஸ்டைல் எல்லாமே பார்க்கும்போது டிட்டோ mgr மாதிரி இருக்குது, mgr மாதிரி இது பண்ண போகிறாங்கன்னு சொல்கிறார்.
ம்.
ஏன்னா இன்றைக்கி வந்து நீங்கள் இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா ரஜினியை ஃபாலோ பண்ணி அஜித் விஜய் எல்லாம் வராங்க இல்லையா, அந்த மாதிரி தான் ஒரு சக்ஸஸான ஒரு மனிதரோடு நீ ஃபாலோ பண்ணி வர்றதுங்கிற அப்படி தான்.
ஆமா. ம்.
அதே மாதிரி mgr உங்கிற ஒரு மிகப்பெரிய ஜீனியஸ், அவரை நீங்கள் ஃபாலோ பண்ணி தான் வர முடியும் தவிர mgr ஆக முடியாது. இதை புரிஞ்சிக்கணும் எல்லோருமே. mgr உக்கு மாதிரி இவர் ஆக முடியாது. mgr மாதிரி mgr உடைய ரசிகனா இவர் தன்னை முன்னிலைப்படுத்துகிறார், mgr மாதிரி நடிக்கிறார். அந்த ஸ்டைலு எல்லாமே பார்த்து அந்த நீங்கள் இந்த பிள்ளைய பிள்ளைய பார்த்தீங்கன்னா அவங்க ஜோடியாக வந்து லக்ஷ்மி நடித்தாங்க.
ம்.
இப்போ லக்ஷ்மிக்கு ரெண்டு ரெண்டு மாதம் கர்ப்பமாக இருந்தாங்க அவங்க அந்த படத்தில் நடிக்கும்போது அப்படின்னு ஒரு கேள்வியெல்லாம் பட்டிருக்கேன். ஆனாலும் கூட அதில் வந்து சிறப்பாக நடிச்சிருந்தா அதில் ஒரு பாடல் ஒன்று, மூன்று தமிழ் தோன்றியது உன்னிடமும் நீ மூவேந்தர் வழி வந்த மன்னவனும் அப்படிங்கிற மாதிரி வாலி ஒரு பாடல் எழுதியிருந்தார்.
ஆமா.
அந்த பாடல் வந்து mgr ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிச்சு.
மூன்று தமிழ்.
ஆமாம், மூன்று தமிழ் அப்படின்னு. ஏன்னா சூப்பரான பாட்டு சார். அந்த பாட்டை நீங்கள் இன்னி கேட்டிங்கன்னா கூட
இல்ல, இந்த மாதிரி பாடல்கள் வந்து mgr அவர்களை நிறைய கோவப்படுத்தி இருக்கு. இந்த மாதிரி பாடல்கள் வரிகளை வந்து
இந்த பாடல் வந்து நான் கூப்பிட்டு வாலியை கூப்பிட்டு கேட்டாரேன், வாரும் ஐயா ஆண்டவரே வாங்க, ஏன் எனக்கு மூன்று தமிழ் தோன்றாதா அப்படின்றான்.
ம். ம். ம்.
என்ன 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 ஆண்டவரே அப்படின்னு. இல்லை, மூன்று தமிழ் தோன்றியது உன்னிடமும் எனக்கு இந்த மாதிரி ஒரு பாடல் நீங்கள் ஏன் தரல? இல்லை, கலைஞர் பேசும்போது இந்த மாதிரி ஒரு நல்லா இருக்குமேன்னு சொன்னார், அதனால் அந்த பாடல் நான் எழுதிட்டேன் அப்படின்னாராம். சரி சரி அப்படின்னு. அதுக்கு பிறகு சில வேற ஆட்கள் தான் தூபம் போட்டு அதை வேற மாதிரி பண்ணுறாங்க. உங்களுக்கு உங்களுக்கு போட்டியாக இவரை கொண்டாந்துட்டாங்க, ரசிகர் மன்றங்கள் உங்கள் பேரில் இருக்கிற அவருக்கு போட்டாங்க.
ம்.
ரசிகர் மன்றங்கள் கொண்டாடுறது ஒரு முதல்வரோட பையங்கிற ரசிகர் மன்றங்கள் தொடங்கிடுவாங்க கட கடன்னு. சாதாரண தவக்கலை ஒரு நடிகர் வந்தார்ல, அவர் வந்து முந்தானை முடிச்ச படம் ரிலீஸ் ஆகும்போது அந்த படம் தான் ஃபஸ்ட்டு.
ம்.
கமலா தேட்டரில் ஒரு பேனர் வச்சுருந்தாங்க, தவக்கலையின் அதாவது தவக்கலையின் உலக ரசிகர் மன்றம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது அப்படின்னு, உலக நற்பணி மன்றம் உங்களை வரவேற்கிறது.
ம்.
அந்த தான் முதல் படம். இந்த மாதிரி ரசிகர் மன்றம் வச்சிருக்கிறது அதிகம். அதே மாதிரி இவருக்கு ரசிகர்கள் மன்றங்கள் வச்சுட்டாங்க. அதனால் வந்து எம்ஜிஆருக்குள்ளே ஒரு சலசலப்பை சில பேர் கிரியேட் பண்ணி விட்டாங்க.
ம்.
mgr உங்களுக்கு போட்டியாக கொண்டாந்தா போட்டியெல்லாம் கொண்டாட முடியாது, அவருக்கே தெரியும். ரஜினிக்கு போட்டியாக நீங்கள் விஜய் வந்துட்டாருன்னு சொல்லவும் முடியாது. வந்தார், ஆனால் அவருக்கு இணைன்னு சொல்ல முடியாது. ரஜினியுடைய ஃபா ஃபாலோவர்ஸ் வேறு, இவருடைய ஃபாலோவர்ஸ் வேறு. அதே மாதிரி கமலுக்கும் கமல் ரஜினிக்கு போட்டின்னு சொல்ல முடியாது. அவர் கமலுடைய இதே வேறு. சிவாஜி எம்ஜிஆரோ அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு வருவாங்க. அவரை மாதிரி ஆகணும் அல்லது அவர் அவரை போல் பேர் எடுக்கணும்பாங்க. அதுதான் அந்த இடத்த யாரும் தொட முடியாது.
ம். ம்.
அதை வந்து இப்படி நினச்சிட்டாங்க.
எவ்வளவு படங்கள் அந்த மாதிரி நடித்தாரு?
ஏறக்குறைய ஒரு பத்து படம் நடிச்சிருப்பார் ஹீரோ.
பத்து படம் தான் அவரு பண்ணது ஹீரோ.
ஆமாம், பத்து பதினஞ்சு படம் தான் இருக்கும், அவ்வளோதான்.
ஓகே.
அதில் வந்து சமையல்காரன் ஒரு படம்.
ம்.
அதில் வந்து உங்களுக்கு நல்லா ஒரு பாடல் ஒவ்வொரு படத்திலும் இப்போ காதலின் பொன் வீதியில் அப்படின்னு அதில் வந்து மஞ்சுளா ஒரு ஜோடியாக ஒரு படத்தில் நடிச்சிருப்பாங்க. அப்புறம் வந்து நிற வெண்ணிறாடை நிர்மலா ஜோடியாக நடிச்சு, எல்லாம் mgr ஜோடியாக நடித்தவங்க தான் நடிச்சிருப்பாங்க அந்த நேரத்தில்.
ஓகே.
அவங்க பூக்காரின்னு ஒரு படத்தில் தான் மஞ்சுளா ஜோடியாக நடிச்சிருப்பாங்க. அதில் எல்லாமே ஒவ்வொரு படத்துலையும் வெள்ளிக்கிழமைன்னு ஒரு படம் வெளி, அதுதான் வந்து நல்ல மனதில் குடியிருக்கும் நாகூர் ஆண்டவான்னு ஒரு பாடல் அவர் தான் அவர் தான் பண்ணார், mu.ka.muthu தான் பாடினார்.
ம். ம் ம் ம்
அதே மாதிரி உங்களுக்கு சொந்தக்காரங்க எனக்கு ரொம்ப பேருங்க, நான் பொண்ணாக மதிக்கிறது உங்கள் அன்பத்தானுங்கன்னு ஒரு பாட்டு.
ம்.
அதே மாதிரி இப்போ இதில் பிள்ளைய பிள்ளையிலேருந்து உயர்ந்த இடத்தில் இருந்தவன் நான் அப்படின்னு ஒரு பாட்டு. ஒரு பா ஒரு சாதாரண வேலைக்காரன் மாதிரி தான் வருவார் அந்த பாட்டு.
இல்ல, இந்த பாடல்கள்லாம் mgr அவர்களை சீன்ற மாதிரி இருக்குமா?
இல்லை, பாடல் mgr சீன்ற மாதிரி இல்லை, அது வேறு மாதிரி இருக்கும்.
ம்.
உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு வெள்ளிக்கிழமையில் பண்ண பாட்டு வந்து என்னென்னா, வெள்ளிக்கிழமைங்கிறது முதல் முதல்ல அந்த கதையை வந்து ராணிமுத்துல வந்துச்சு. அது நாவலில் வந்து mgr நடிக்க வேண்டியது அந்த வெள்ளிக்கிழமை நா இதை படத்தில். அது mgr நடிச்சிருந்தால் நான் அந்த கதை வேறு மாதிரி போயிருக்கும்.
ம். ம்.
இது இவர் நடித்ததுனால ஒரு சாதாரணமாக போச்சுன்னு வைங்க அந்த கதை. அந்த கதை நானும் படிச்சிருக்கேன், அந்த படமும் நானும் பார்த்துருக்கேன். வெள்ளிக்கிழமைங்கிற இது வந்து mgr வந்து சில ஒரு லுங்கி கட்டிட்டு ஒரு தொப்பி போட்டுட்டு இருப்பார். அது வந்து வெள்ளிக்கிழமைக்காக போடப்பட்டது. அப்போது அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் அப்போது வந்துச்சு. அப்புறம் அவர் நடிக்க வேண்டியிருந்தது, அதை விட்டுருச்சு. அது அதை வந்து உங்களுக்கு கட்சியில் வந்து சில பிரச்சனைகள் வரும்போது அதோட கேப் விட்டாச்சு. அதுக்கு பிறகு தான் இவர் நடித்தார் இந்த படம். அந்த அந்த மாதிரி ஒவ்வொரு படமும் வந்து அதுக்கு பிறகு இவர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இவர் mgr வெளியே போயிட்டுருக்கார். இவர் வந்து இவரை இவரை வந்து பெருசாக யாருமே பெருசாக இது பண்ணிக்கல, நடிக்கிறார் அவருடைய பையன்.
ஓகே. இல்ல, அவருடைய படங்கள் அப்படின்றது சக்சஸ் ஆச்சா? ஏன்னா பதினைந்து படங்கள் கிட்ட.
ஒரு சில படங்கள் சக்ஸஸ் ஆச்சு, ஒரு சில படங்கள் சக்ஸஸ் ஆச்சு.
ஓகே. ம்.
பெருசாக எல்லா படங்களும் பெருசாக சக்ஸஸ் ஆகலை. அது பிள்ளைய பிள்ளைய நல்லா போச்சு.
அது வந்து ம மற்றபடி உங்களுக்கு சமையல்காரன் சுமாராக தான் போச்சு, பூக்காரி சுமாராக போச்சு.
ம்.
அன்றைக்கெல்லாம் செலவு ரொம்ப கம்மி சார். இன்றைக்கி கோடிகள் மாதிரி கிடையாது. அன்றைக்கி வந்து உங்களுக்கு பத்து பதினஞ்சு லட்ச ரூபா இருபது லட்ச ரூபா ஒரு படம் படத்தை ஈஸியாக முடிச்சிடலாம். உங்களுக்கு உலக ரைட்ஸ்ன்னு போட்டு அதை மெதுவாக போயிட்டு அப்படியே கலெக்ஷன் ஆகிட்டு வந்துடும். அது தெரியாது. ஏன்னா அதை சில நேரங்களில் அதாவது நீங்கள் பதினாறு வயதினிலே பார்த்தீங்கன்னா அன்றைக்கி எடுக்கும்போது ஒரு அஞ்சு லட்சமோ ஆறு லட்சமோ என்ன ஆச்சுன்னு செலவுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதுவும் அதனுடைய கலெக்ஷன் நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா அது பத்து கோடி ரூபா கலெக்ஷன் பண்ணி இருபது கோடி ரூபா கலெக்ஷன் பண்ணிருக்கும்பாங்க. அது ஸ்லோவாக பண்ணுற இதுதான், அது மெதுவாக. அந்த மாதிரி இந்த படங்கள் எல்லாமே ஒரு பெரிய ஆவரேஜ் தான், பெரிய அளவுக்கு போகல.
ம்.
ஆனாலும் கூட ஒரு ஹீரோவாக சில ஒரு பத்து படங்கள் பண்ணார்.
ம். ஆனா அதுக்கப்புறம் அவரு சினிமால இல்ல.
அப்புறம்
பதினைந்து படங்களுக்கு மேல அவர் பெரிய அளவுல
அதுக்கு பிறகு அதுக்கு பிறகு அவர் அப்படியே மெது மெதுவாக இதாயிட்டார். என்னென்னா அந்த
ஏதாவது காரணம் இருக்கா அதுக்கு? அது பதினைந்து படங்களுக்கு மேல பண்ணாதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா?
அது ஏதாச்சும் ஒரு சரியான படங்கள் அமையல அமையல.
ஓகே.
அதே சமயத்தில் அரசியல் அவங்க அப்பாவுக்கும் அவங்க அந்த அந்த சர்ச்சைகள் விட்டுருந்துச்சு இல்லை, அந்த எம்ஜிஆருக்கும் இவருக்குமான சர்ச்சைகள்.
ஆனா அவரு அரசியலுக்கு வரல.
ஆமாம், அவர் அரசியலுக்கு வரல.
ம்.
அப்போது வந்து mgr தனியாக பிரியும் போது கூட அவர் mgr கூட தான் போக போகிறார். அவர் mu.ka.muthu எம்ஜிஆர்கிட்ட தான் போயிட்டார்.
ஓகே.
நான் எங்கள் அப்பா கூட இருக்குமா, நான் அவங்க கூட இருக்கேன்ப்பா அப்படின்னு.
ம்.
இல்லை இல்லை அப்படின்னு பண்ணாத, நீ போ, அப்பா கூட இருக்கிற போ, அதெல்லாம் பண்ணக்கூடாது. போய் நான் போயிட்டு அங்கேருந்து ஃபோன் பண்ணோம் எனக்கு.
ஓ, நிஜமாவே போயிட்டாரு.
ஆமாம், நான் அப்பா உங்கள் கூட தான் இருக்கேன், நான் வரேன், அந்த எங்கள் அப்பா தேவையில்லை, நான் உங்கள் கூட தான் வருவேன் அப்படி இப்படின்னு.
ம். ஓ.
தேவையில்லை, நீ எப்படியெல்லாம் அப்படியெல்லாம் பண்ணக்கூடாதுடா, உட்கார், அப்படி உட்கார்ந்து சாப்பிடு சாப்பிட்டு எது பண்ணி அப்படின்னு. அப்புறம் மகனை பார்த்து நல்லா mu.ka.muthu ஸ்டாலின் இவங்களும் ரொம்ப ஒரு ஒரு மகனை போல தான் பாவிச்சு mgr பார்த்தாரு. அதேமாதிரி அந்த மரியாதை இவங்களும் வச்சுருந்தாங்க. அவங்க அக்கா அப்பாவுக்கு அடுத்து அவங்க மேலே ஒரு நல்ல மரியாதை வச்சுருந்தாங்க.
ம். ம்.
அந்த வகையில் வந்து கூப்பிட்டு உட்கார வச்சு புத்திமதி பண்ணி சொல்லி இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது, அப்பா சொல்கிற மாதிரி போய் கேளு போ, நீ வந்து நீ நடித்தது இதில் வந்து எனக்கு எந்த இதுவும் கிடையாது, நீ வந்து நல்லா நடிச்சிட்ருக்க, போய் அப்பா என்ன சொல்கிறாரோ அதை கேட்டு அப்படி நடந்துக்கோ அப்படின்னு அனுப்பி வச்சுட்ற அவர் தான்.
ம். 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 ம்.
அதுக்கு பிறகு jayalalitha அம்மாவும் வரும்போது அவங்க ஏதோ ஒரு பணமெல்லாம் கொடுத்து கட்சிக்குள்ளே அவர் வந்து சேர்ந்தார், இது பண்ணார். ஆனாலும் கூட அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அவங்க அவங்கெல்லாம் வந்து அரசியல் நாகரிகத்தோடு என்னென்னா, நீ வந்து இங்கே வரணும்னு அவசியம் இல்லை, வீட்டிலே இரு அப்படின்ட்டாங்க.
ம்.
வீட்டிலே இரு, உனக்கான என்ன தேவையோ வாங்கி கொடுக்குறோன்னு பணம் பத்தாயிரம் ரூபா பதினஞ்சு லட்சமோ என்னமோ கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன் jayalalitha அம்மா அப்போ அவங்க.
இவருக்கு.
ஆமாம், அவருக்கு.
ஓகே.
அவ வந்து சரி, அதாவது இந்த ஒரு அந்த க வேறு அந்த கட்சிக்குள்ளே நான் வந்துடுறேன்னு சொல்லும்போது, இருக்கட்டும் இருக்கட்டும் பரவாயில்ல, நீ வீட்டிலே இரு அப்படின்னு jayalalitha அம்மாவும் கூட பெருசாக அவரை வந்து கட்சிகளை முன்னிலைப்படுத்தி இவரை வந்து இவரை பேச வச்சு அவரை அசிங்கப்படுத்தணும்னு அவங்க விரும்பலை அன்றைக்கி.
அப்படின்னு யார் சொன்னது? ஓகே. ஓகே.
இருந்தாலும் கூட ஒரு க கட்சியினுடைய மிக தலைவர், கட்சியுடைய தலைவர், ஆனாலும் மகன் அப்படிங்கிற அடிப்படையில் அவர் வந்து அவர் கொஞ்சம் நீ அப்படியே இருப்பா பரவாயில்ல, நீ உனக்கு என்ன தேவையோ வந்து வாங்கிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி இது பண்ணிடுறாங்க.
ம்.
அதை எம்ஜிஆரும் அதே மாதிரி தான், உனக்கு என்ன தேவை சொல்லு, எனக்கு ஃபோன் பண்ணு, எனக்கு உனக்கு என்ன தேவைன்னு சொன்னு எனக்கு ஃபோன் பண்ணு, ம் நீ அப்பா கிட்ட சண்டை போட்டுலாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி. அப்படி mgr ரெண்டு பேரும் கருணாநிதி ஆகாதுங்கிற மாதிரி பெரிய உள்ள வெளியே பார்த்தீங்கன்னா போராட்டங்கள் நடந்துகிட்ருக்கும்.
ம்.
உள்ளுக்குள்ளே இவங்களை பார்த்தீங்கன்னா அப்பா கிட்ட சண்டை போட்டுலாம் இருக்காதே, மரியாதையை அப்பா கிட்ட கொடு, அங்கேயே இரு, உனக்கு என்ன தேவைன்னு சொல்லி எனக்கு ஃபோன் பண்ணு, நான் அனுப்புகிறேன் உனக்கு, என்ன சரி சரிப்பா சரி போ. இந்த மாதிரி தான் அந்த அளவுக்கு தான் இருந்தது.
ம்.
அப்போ வந்து அதுக்கு பிறகு வந்து சினிமாவுக்குள்ளே போன பிறகு உங்களுக்கு வந்து குட்டி புட்டி எல்லாம் வந்துடும், ஞாபகம் வந்துடும்.
ஓகே.
ஒரு நிறைய பெரிய பெரிய கோபுரங்கள் சாயிறதே பார்த்தீங்கன்னா இந்த குடியில் சாஞ்சிருப்பாங்க.
ம்.
இவரும் அதுக்குள்ளே அடிக்ட் ஆகிட்டார், சினிமாவுக்குள்ளே போயிட்டு.
ம். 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 ம்.
கடைசியாக வந்து அந்த வேலு தம்பின்னு ஒரு படம் நடிச்சிருப்பார். கால் ஊனமுற்ற காலோடு குறும்பு வந்து அரும்பு மீசக்காரனடி வேலு தம்பி அப்படின்னு ஒரு பாட்டெல்லாம் பாடியிருப்பார். அதில் ஒரு புரட்சி வீரனாக நடிச்சிருப்பார், ஒரு கெஸ்ட் ரோலாக பண்ணியிருப்பார். அதில் வந்து நம்ம ஜெய்சங்கர் வேறு யாரும் இருந்தாங்கன்னு நினைக்கிறேன், வேலு தம்பின்னு.
ம். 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 ம்.
அந்த படங்கள்லாம் நடிக்க ஆரம்பித்து சின்ன சின்ன வேடங்கள் போனார். அது பிறகு வேண்டான்னு அப்படியே சினிமாவில் கொஞ்சம் குடிக்கு இதாகிட்டு அப்படியே இதாகிட்டார்.
ம். ம். ம்.
அவங்க அப்பா எவ்வளோ சொல்லி பார்த்தார், விட்டுரு, நீ இது பண்ணாத, நீ வீட்டில் இரு அப்படின்னா முடியலை அவரால்.
ம். ம்.
திடீர்னு குடிச்சுப்பார், திடீர்னு வேற ஒரு வீட்டுக்கு போயிடுவார், இந்த மாதிரி இதாயிடுச்சு. ஏன்னா அவருக்கு கலைஞரை பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து குடி பழக்கமே கிடையாது, குடிக்க மாட்டார், பீடி சிகரெட்லாம் அந்த இதிலே கிடையாது. அவர் அது வந்து ஒரு லைஃப் ஸ்டைலே வேறு மாதிரி இருக்கும். ஒரு ஐம்பதுகளில் அறுபதுகளில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஒவ்வொரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு ஒரு காலகட்டத்தில் அவருடைய ஸ்டைலே மாற்றிருப்பார். இந்த க கிராஃப் நிற்கிறது, அப்படியே துண்டு போட்டு நிற்கிறது. மூணு இட்லி தான் காலையில், மூணு இட்லி நாலு இட்லி, மத்தியானம் சோ கொஞ்சம் சோறு இது, அப்புறம் காலையில் எழுந்திரிச்சு உங்களுக்கு எக்ஸசைஸ் இதுக்கு போகிறது, ப பீச்சுக்கு போகிறது, இந்த மாதிரி இருப்பார் அவர். அந்த ஸ்டைலே வேறு மாதிரி இருக்கும். ஆனால் இந்த ஸ்டைலுக்கு அவரெல்லாம் வரல அவங்க.
ம்.
அவர் வந்து சினிமாவுக்குள்ளே போனாலும் சினிமாவுடைய அந்த தன்மைகள் இதெல்லாம் வரும் இல்லையா, கொஞ்சம் அவங்கள அறியாமல் மாறி வச்சிடும். கொஞ்சம் ச வாங்க சார் போடுங்க சார் கொஞ்சம் அப்படிம்பாங்க. சரக்கு போட வச்சு உங்களை ஏதாச்சும் வேறு வழி ஆக்கிடுவாங்க. சினிமாவுக்கு அடிக்டாக, ஏன்னா ஒரு முதல்வருடைய மிக பெரிய முதல்வருடைய பையன்னு சொல்லும்போது அவர் சில பேர் ஜாக்கிரதையாக போய், சில பேர் இந்த மாதிரி பழக்கத்தை ஏற்படுத்திட்டு அவங்களுக்குள்ளே குளிர் காய்வாங்க. அந்த மாதிரி அந்த மாதிரி அவருக்குள்ளே இதானது. ஒரு நல்ல கலைஞன், நல்ல பாடகர் கூட, சும்மா சூப்பரான ஒரு பாடகர்.
ம்.
அவருடைய பாடல்கள் எல்லாம் சூப்பராக உங்களுக்கு வந்திருக்கும். அந்த பாடல்கள் இப்போ கூட நீங்கள் போட்டு கேட்கலாம். அவ்வளோ ஒரு பத்து பதினஞ்சு பாடல் பாடியிருப்போம். அந்த பத்து பதினஞ்சு பாடலும் ஏழையின் சிரிப்பில் இறைவன் இருப்பதை சொன்னான் தலைவன், அண்ணன் அவன் சொல்லிய சொல்லை அந் நான் என்னாலும் மறக்க மறந்தது இல்லை அப்படின்னு. அதுதான் அவருடைய பாடம், முதல் பாட்டு பிள்ளைய பிள்ளையில பாடினது.
ம். ம்.
அது எம் அதாவது mgr எப்படி இந்த அண்ணாவை சொல்லி பாடுவாரோ அந்த மாதிரியான ஒரு பாட்டு.
அதுல இவர் அண்ணன்னு அப்படி.
ஆமாம், அண்ணன் அவன் சொல்லிய சொல்லை நான் என்னாலும் மறந்தது இல்லை அப்படின்னு அதை ஜாலியாக நல்லா சிரித்து mgr மாதிரியே ஸ்டைலாக பாடியிருப்பார்.
ம்.
அந்த பாடி அந்த டா டான்ஸு கீன்ஸ்லாம் பண்ணியிருப்பார். ஏற டிட்டோ அந்த mgr பாணியான ஒரு பாட்டு. mgr பாணி இப்போ வந்தால் தான் சக்ஸஸ் ஆக முடியுங்கிறதுக்கு அதுக்கு.
ம். ம். ம்.
ஆனால் வெளியே பார்க்கும்போது நீங்கள் வந்து mgr உக்கு போட்டியாக கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு.
ம்.
mgr உக்கு போட்டியாக கொண்டு வந்தால் நடக்காதுன்னு தெரியும், அவங்களுக்கே தெரியும்.
ம். ம்.
ஆனாலும் கூட ஒரு ஒரு நடிகன் ஏதாச்சும் ஒன்று இருக்கணும் ஒரு இதுக்குள்ள கட்சிக்கு.
ம்.
அப்போ தான் வந்து கட்சி ஒரு பலம் அப்படின்னு. அதனால தான் ஜெயசங்கர் கூட வந்திருப்பார் கொஞ்சம் காலத்துக்கு. ஜெயசங்கர் நடித்தார். ஜெயசங்கர் நடித்தாலும் கூட அந்த அளவுக்கு இது கிடையாது. அந்த கட்சியை சேர்ந்தவர் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு இதுதான் வரும். ஆனால் mgr அளவுக்கு யாருமே அந்த கட்சிக்காக உழைச்சதும் இல்லை. அந்த கட்சியிலேருந்து எம்ஜிஆருக்காக வந்த பேர் யாருக்கும் வரல.
ம்.
ஆக்சுவலாக mgr வந்து காமராஜருடைய கட்சியில் இதில் தான் இருந்தார், காங்கிரஸில்.
ம்.
காங்கிரஸில் யாருமே வந்து நடிகர்களை பெருசாக பேசவே மாட்டாங்க. கூத்தாடி பைய அப்படிம்பாங்க. ஏன்னா அவங்கள வந்து பெருசாக மதிக்கவே மாட்டாங்க. நீங்கள் காங்கிரஸில் இருந்திருந்தால் சிவாஜி எப்படி கண்டுக்காமல் அப்படியே இருந்தாங்களோ அதே மாதிரி mgr அப்படி கண்டுக்காமல் ஒரு ஓரமாக தான் இருந்திருப்பார்.
ம்.
இங்கே வந்ததுனால தான், அண்ணா கிட்ட வந்தது பிறகு தான் இவங்க வந்து எல்லா இடத்துலையும் mgr பற்றி பேசுவாங்க. mgr படத்தை பே mgr வந்து கட்சியை பற்றி பேசுவார், இவங்க mgr பற்றி பேசுவாங்க.
ம்.
அப்போ எல்லாம் ஜெயிண்ட் அப்படியே பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் ஈஸியாக கொண்டு போயிடுவாங்க. வள்ளல் mgr அவர்களே அப்படின்னு தான் அப்படியே தொடங்குவாங்க. எங்கள் தங்கம், எங்கள் தங்கம் mgr, எங்கள் தென்னாட்டு தங்கம் mgr, இப்படி அண்ணா உட்பட எல்லோருமே பேசுவாங்க. என் இதயக்கனி, புரட்சி நடி புரட்சி நடிகர்னு தான் சொல்லுவோம். புரட்சி நடிகர் தம்பி mgr அவர்களே இப்படி தான் ஆரம்பிப்பாங்க.
ம்.
உங்களுக்கு வந்து அந்த பேசி பேசி மக்கள் மத்தியில் வந்து எம்ஜிஆருக்கு ஒரு இமேஜ் அவங்க, அதே mgr இந்த கட்சிக்கு ஒரு இமேஜ் உருவாக்குனார்.
ஓகே.
அதனால தான் அந்த கட்சி அந்த அளவுக்கு ஈஸியாக வளர்ந்தது. ஆனால் காங்கிரஸில் இருந்திருந்தால் அவர் வந்து சிவாஜி மாதிரி ஒரு ஓரமாக இருந்திருப்பார், பெரிய அளவில் கவனிக்கப்பட்டிருக்க மாட்டார்.
ம்.
அந்த மாதிரி இவ இதுலேயே வந்து இவரை வந்து அந்த அளவுக்கு இவங்க கட்சியில் பெருசாக கொண்டு வரல. அவருடைய மகனுங்கிற பேரில் வந்தார். மற்றபடி ஒரு அவருடைய அதுக்கு பிறகு அவருடைய பசங்க எல்லாருமே இவர் தான் வளர்த்து இது பண்ணார். அறிவு நிதி அன்னைக்கு அறிவு நிதி அப்படின்னு டாக்டர் அறிவு நிதி வந்து அவருடைய சன் தான்.
ம். ஓகே.
அவரும் ஒரு ரெண்டு மூணு படத்தில் ஒரு இது ஒரு படத்தில் எதிர் ஒரு சீரியலில் நடித்தார். அவர் டாக்டராக இருக்கார், இன்னும் கொஞ்சம் இதாக இருக்கார். அவருடைய பெண்கள், பெண்ணு, பெண் குழந்தை இவங்களுக்கு எல்லாமே கலைஞர் சார் தான் இது பண்ணார் ஃபுல்லாக.
ம்.
அவர் கவனிச்சுக்கிட்டார். மகனை வந்து அவர் வந்து என்னதான் இருந்தாலும் கூட தன்னுடைய மகனை வந்து மூத்த மகன் இல்லையா, அதில் வந்து கொஞ்சம் ரொம்ப பாசமாக இருந்தார். என்ன பண்ணுறது, அவருடைய ஸ்டைல் வந்து வேறு மாதிரி போயிடுச்சு.
ம்.
எப்போ அவர் குடிக்கு இதானாரோ அதுக்கு பிறகு அவர் அவரை வந்து கட்டுப்படுத்த முடியல. தனியாக தனியாக இருக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டது.
தொடர்ந்து ஏன்னா இப்போ முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அவருடைய அண்ணன் அப்படின்றதுனால அவருடைய வருத்தத்தையும் ட்வீட் பண்ணியிருக்காரு.
ஆமாம் ஆமாம்
நேராகவும் போய் வருத்தத்தை தெரிவிச்சுட்டு வந்திருக்காரு.
ஆமாம்.
நிறைய ரசிகர்கள், நிறைய திரைப்பிரபலங்கள், அரசியல் தலைவர்கள் எல்லாம் போய் அவங்களுக்கு அஞ்சலி செலுத்திட்டு இருக்காங்க.
ஆனால் ஒரு நல்ல வாய்ஸ் சூப்பராக இருக்கும் சார்.
ம்.
நல்ல வாய்ஸ், நல்ல வாய்ஸு.
ம். ம்.
அந்த வாய்ஸ் இருந்தனால இருந்தாலும் உங்களுக்கு வந்து ஏன்னா ஒரு அது ஒரு பாரம்பரியமான ஒரு இசை நாணிய இசை ஞானம் உள்ள குடும்பம் இல்லையா, அதனால் உங்களுக்கு அந்த வாய்ஸ் நல்லா இருக்கும், பாடக்கூடிய நல்லா.
கண்டிப்பா.
mgr ஸ்டைலில் நடிப்பார், அவ்வளோதான். மற்றபடி எம்ஜிஆருடைய ரசிகனாக இருந்தனால அவர் வெளி வெளிப்பட்டது அது அவ்வளோதான்.
ஓகே.
mgr அவர் வந்து கடைசி வரைக்கும் ஒரு நல்ல அவர் நட்பில் தான் இருந்தார். கடைசி வரைக்கும் அவங்கள பார்த்து பேசிட்டு தான் இருந்தார். இதுதான் உண்மை.
நாம் நாமளும் நம்மளுடைய வருத்தத்தை பதிவு செஞ்சிடலாம்.
ஆமாம்
அன்னாரது ஆத்மா இறைவனடி சேர்றதுக்கு நாமளும் வேண்டிக்குவோம்.
ஆமாம் மூக்க ஆமாம்
மிக்க நன்றி சார். இவ்வளோ நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி பல சுவாரஸ்யமான தகவல் பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி.
mu.ka.muthu அவருடைய ரசிகர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் நம்முடைய ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவித்துக் கொள்ளலாம். நன்றி.